பல வருடங்களுக்கு பிறகு இப்ராஹிம் நபி அவருடைய மனைவி மற்றும் குழந்தையை எங்கே விட்டுச் சென்றாரோ அங்கு அவர்களை சந்திக்க வந்தார்கள். அப்போது இஸ்மாயில் நபி இளைஞராக வளர்ந்திருந்தார்கள். பின் இஸ்மாயில் நபியை சந்திக்க அவ்வப்போது இப்ராஹிம் நபி அங்கு வருவார்கள், செல்வார்கள். இதனை வழக்கமாக வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் இப்ராஹிம் நபியை அல்லாஹ் மீண்டும் சோதித்து பார்க்கின்றான். நீண்ட காலத்திற்கு பின் சந்தித்த தன் அன்பு மகனின் கழுத்தை அறுத்து பலியிடுவது போல் அவருக்கு கனவு வந்தது. பதறி அடித்து எழுந்த இப்ராஹிம் நபி இது வெறும் கனவு என்று நினைத்து விட்டுவிடுகிறார்கள். ஆனால் மீண்டும் இதே கனவு வந்தது. அப்போதுதான் புரிந்து கொண்டார்கள் இது அல்லாஹுவிடம் இருந்து வருகின்ற கட்டளை என்று. உடனே தன்னுடைய மகனிடம் தன் கனவை பற்றி சொல்லி இது அல்லாஹுவின் கட்டளை என்றும் சொல்கிறார்கள். இதை கேட்ட இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பயமும் இன்றி இதுவே அல்லாஹுவின் கட்டளையாக இருந்தால் அதை செய்யுங்கள் என்றார்கள். அல்லாஹுவின் கட்டளைப்படி மகனின் கழுத்தை அறுத்து பலியிட மகன் இஸ்மாயிலையும் அழைத்துக் கொண்டு கயிறையும் கூரிய கத்தியையும் எடுத்துக்கொண்டு துல்ஹஜ் பிறை 10 மினாவிற்கு சென்றார்கள். மினாவை அடைந்ததும் அங்கு தன் மகனை அறுத்து பலியிட தயாரானார்கள். கயிற்றினால் தன் மகனின் கைகளையும் கால்களையும் கட்டினார்கள். முதுகுப்புறமாக கிடத்தி தனது முழு பலத்துடனும் கத்தியை ஓங்கி வெட்டினார்கள். ஆனால் கழுத்து அறுபடவில்லை. மீண்டும் ஓங்கி வெட்டினார்கள். மீண்டும் அறுபடவில்லை. இவ்வளவு கூர்மையான கத்தி ஏன் வெட்டுப்படவில்லை என்று சொல்லிக்கொண்டே கோபத்தில் பக்கத்தில் இருந்த கல்லில் கத்தியை அடிக்கிறார்கள். அந்த கல் இரண்டாக பிளந்து விட்டது. ஆச்சரியமடைந்தார்கள் இப்ராஹிம் நபி. அப்போதுதான் அல்லாஹுவிடமிருந்து ஒரு கட்டளை வந்தது. இப்ராஹிமே, நீங்கள் உங்கள் கனவை நிறைவேற்றி விட்டீர்கள், அல்லாஹ் அதனை ஏற்றுக்கொண்டு விட்டான் என்று சொல்லிவிட்டு இஸ்மாயில் நபிக்கு பதிலாக சுவர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை அனுப்பி வைத்தான். அதனை அறுத்து பலியிடும்படியும் சொன்னான். இப்ராஹிம் நபியும் அப்படியே செய்தார்கள். இப்ராஹிம் நபியினதும் இஸ்மாயில் நபியினதும் இந்த தியாகத்தை நினைவுபடுத்தியே உலக முஸ்லிம்களாகிய நாங்கள் தியாகத் திருநாளை கொண்டாடுகின்றோம். அன்று அல்லாஹுவால் அனுமதிக்கப்பட்ட விலங்குகளை அல்லாஹுவுக்காக அறுத்து குர்பான் கொடுக்கின்றோம். அல்லாஹ் மாமிசத்தையோ அவற்றின் இரத்தத்தையோ எதிர்பார்ப்பதில்லை. மாறாக எங்களிடம் உள்ள இறை அச்சத்தை தான் எதிர்பார்க்கின்றான். அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அவனை நாங்கள் பெருமைப்படுத்திடவே இவ்வாறு அதை அவன் எங்களுக்கு பயன்படுத்தச் செய்தான். நன்மை செய்தோருக்கு நற்செய்தி உண்டு.